ஸ்ரீங் ரீங் க்ளீங் கோம்ப கண்கணபதையே வரவரத சர்வஜனமே வசமணி ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீங் தீபிகா தேவியே வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் அவிங்கிலி சவலிங் காயமணி கரிமூன்னா நீலமேக சாம்பல சம்பன்னாடி மீதம் முதல் வாவா ஸ்வாஹா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் காணப்போகின்றவருக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்த காணொலியை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் யூடியூப் சேனலுக்கு நன்றி. யூடியூப் உலகம் முழுவதும் ஒரு பறந்து விரிந்து அனைவருடைய அனைத்து சமுதாயத்துடைய அனைவரையும் மகிழ்விச்சு நல்லது கெட்டது எது என்பதை நீங்கள் உணரும்படி செய்வது யூடியூப் சேனல். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஐயா திரு வெங்கடேசன் ஐயா எல்லாம் வல்ல இறைவனருள். நேற்று கொஞ்சம் லேட்டாகிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நேற்று கொஞ்சம் எதிர்பார்த்தேன், பரவாயில்ல, எல்லாம் அவன் செயல். அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜ் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. அது எப்போதும் ஆனால் தினசரி எப்படியாவது போட்டுறாலும் முயற்சி பண்ணுறேன், அது நடக்கிற அப்படின்னு எல்லாம் அவன் செயலால் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக எல்லாம் இறைவன் செயல், நிச்சயம் நல்லதே நடக்கும். நாளைக்கு அசைய நவமி, பூசணிக்காய் தானம் செய்வது நல்லது. அதில் ஏதோ ஒரு பெரிய மிகச்சிறப்பான சிறப்பாக இருக்குது போல நாளைக்கு அக்ஷய நவமியில். அதனால் முடிஞ்ச வரலும் தியானம் இது பூசணிக்காய் இருக்கணும். ஐயா மாலை வணக்கம். நீங்களும் உங்கள் வாடிக்கையாளர்களும் நலமாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சிறப்பு ஐயா, சிறப்பு. வாடிக்கையாளர்களை விட இறை அன்பர்கள், இறைவனின் அடியார்களும் கூட சொல்லுவேன். இருந்தாலும் சிறப்பு. தங்களுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் உங்களாலும் எனக்கும் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். கிடைக்கும் நான் நம்பிக்கையோடு செயல்படுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் ஐயா சக்திவேல் ஐயா.
ஒவ்வொரு நிமிடமும் இறைவனோட செயல் மாறிக்கொண்டே இருக்கிறது. எதிர்பாராத எதிர்பாருங்கள். கொஞ்சம் காலம் பொறுத்து தான் செல்ல வேண்டும். ஆனால் நடத்தி கொடுப்பார். ஆனால் அதுக்குன்னு நம்மளுடைய இஷ்டத்துக்கு அவர் நடக்க மாட்டேங்குது. என்ன பண்றது? அதுக்காக நம்ம வழியே போய் நம்மளா மாட்டிக்க கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். இறைவன் மேல நம்பிக்கை வச்சிருந்தவங்க எதா இருந்தாலும் சாதிக்க சாதிக்காம இருந்ததா சரித்திரம் கூட கிடையாது. இன்று துளாராசி கூட நான் இது போட்டிருந்தேன், மன்னிக்கவும் நீங்கள் சொன்னதான் சரி கண்டிப்பாக. இன்று துளாராசிக்கு வந்து ராசி பலன் போட்டிருந்தேன், நவம்பர் மாத பலன். அதில் கூட முழுமையாக நம்பி செயல்படுங்க. கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் நடக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருக்குன்னு தான் அதிலே வந்து ராசி பலனில் வருது. அதனால் பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப அவசியமாக கருதப்படுகிறது. அதை சற்று சிந்தித்தே பார்த்தோமானால் அது உண்மையாக விளங்கும். இன்று கூட ஒரு சின்ன மீட்டிங், ஒரு ஒரு சபா கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசாமே இருந்தேன். பேசாமல் இருந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. கேட்டால் கேள்விக்கு மட்டும் பதிலே மட்டும் சொல்லுவோம். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதிலே சொன்னாலே போதும். அனாவசிய பேச்சுகள் அனாவசியம் வந்தால் வீண் வாதத்தை வளர்க்கும், நல்லவர்களோட கெட்டவர்களையே ஆக்கிவிடும். நமக்கு என்னதான் தெரிஞ்சிருந்தா கூட அவங்க முட்டாள்தனமாக பேசினா கூட அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நமக்கு தெரிந்தால் போதும். நம்ம தெரிஞ்சு நம்மளை கொஸ்டின் பண்ணால் நமக்கு இறைவன் கொடுத்த அனுக்கிரகம் நமக்கு கிட்ட இருக்கு. அதனால நம்ம அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. யார் எது பேசினாலும் காதில் வாங்கிட்டு பேசாமல் இருந்தணும். பேசாமல் இருந்தால் காரியத்தை சாதிச்சிடலாம். உங்கள் வேலை சிறப்பாக இருக்கும். நம்மளா வாயை விட்டுட்டு நம்மளா வந்து வீண் பிரச்சனை தவிர்க்கிறது நல்லது தானே, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு சில பேருக்கு உள்ள குணாதிசயங்கள்னா நமக்கு தெரிஞ்சும் அதை நம்ம சொல்லணுமேங்கிற எண்ணம் வரும் பொழுது அதை வந்து மாற்ற முடியாதுதான் அது. ஆனால் அது வந்து சில பேருடைய ராசிகளுக்கு உள்ள குணாதிசயங்கள் தான், அதை வந்து மாற்ற முடியாது. இருந்தாலும் காலம் போக போக நம்ம மாற்றிக்கொள்வது நல்லதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா சில பேர் நான் இப்படி தான், நான் இதை மாற மாட்டேன், இது என்னன்னு எனக்கு தெரியலையே. நீங்கள் இப்படின்னா இப்படியே இருந்துட்டு போங்க, மாற மாட்டேன்னா காலம் சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக மாறித்தான் ஆகணும். என்னுடைய பாலிசி என்னுடைய தான். நீங்கள் நான் எடுத்து எழுதி பிறந்த உடனே நான் இப்படி தான் இருப்பேன், நீங்கள் எழுதியா வச்சுட்டு இருந்தீங்க கிடையாதுல்ல. நீங்களா உருவாக்கிக்கிறீங்க, நீங்களா செயல்பட்டுக்கிறீங்க. நான் தான் இப்படி தான் இருப்பேன், நான் தான் கௌரவமானாலும் நான் இதில் போய் கெஞ்ச மாட்டேன், இது நான் வந்து காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பேன், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒரு வித ஒவ்வொரு விதமான ஆக்டிவிட்டிஸ்.
இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, சில விஷயங்கள் நம்ம செயல்படும் பொழுது கொஞ்சம் பொறுமை, நிதானமாக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவதும், சில விஷயங்களை வந்து அதுக்காக உங்க கௌரவமோ உங்க இதை விட்டு கொடுத்து போக சொல்ல, நாசுக்கா அடுத்தவர்களோட மனது புண்படி நடக்காம நாம வெளியாகிறது நல்லது. அதுதான் நான் சொல்ல வர்றது. அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தியோ ஏதோ சொல்லாம கௌரவம் வச்சுங்க, பேசாம வந்துட்டா பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு கௌரவமோ ஏதோ பாதிக்கப்படுதோ அதுக்கு பேசாம இருங்க. பேசாம இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே புரிஞ்சுப்பாங்க, என்னடா இவர் இப்படி பேசக்கூடியவர் பேசலையே, ஏன் பேசலை, ஸோ நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்படிதான் மாறும். இதுதான் வந்து இறைவனோட செயல்னு நான் சொல்ல வர்றது. அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எல்லாம் அவன் செயல். இதில் வந்து தேவர்களும் இருக்காங்க, அசுரர்களும் இருக்காங்க. தேவர் பகவான் இப்படி தான் செய்வார், அசுரர்களும் சில வேலையை காமிக்க தான் செய்யும். அதுக்காக வருத்தப்படக்கூடாது. அசுரகுணமும் தேவைதான். அதுக்காக நான் அசுரகுணமும் சுத்தமாக ஒழிக்கணும்னு சொல்ல வரல. ஒரு மனுஷனுக்கு திடீர்னு லக்கை உருவாக்குறது அசுர குணம் தான். ராகுவும் கேதுவும் தான் திடீர்னு லக்கா, கேதுவோட அறுக்கிறது தான் தக்க தூக்கி விடும். என்ன அது குறுக்கு வழியில் கொஞ்சம் செயல்படுத்தும் ராகுவும் கேதுவும். ராகு பகவானோட அருள் இருந்ததுன்னா எங்கேயோ தூக்கி விடும். ஆனால் கொஞ்சம் குறுக்கு பற்றி யோசனை பண்ணணும். அந்த நேரத்தில் தான் க இறைவனோட பக்தியை வச்சு சரி பண்ணணும். ஒரு சிறப்பு அதுதான் வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் தப்பு தான், ஒரே கெட்டவனாக இருந்தாலும் தப்பு தான். அதை நம்ம மனசாட்சிப்படி நம்ம மாற்றிக்கணும். மனசு என்ன சொல்லுதோ அடுத்தவங்களுக்கு தீங்கிழைக்காம உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இதுதான் வந்து ஒரு செய்தி இல்லாமல் இறைவன் சொல்றது. உங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அடுத்தவங்களும் பாதிப்பு கூடாது, ஆனால் முன்னேற்றம் இருக்கணும். இதுதான் செயல். அதுக்கு என்னங்கிற பார்க்கறதுக்காக தான் நாம் எல்லாம் வல்ல இறைவனர்களோட உருவாக்கிக்கிறது. நாளைக்கு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரம தஸ்மினி குருவே நமது. வியாழக்கிழமை குருவோட அருள், குரு தட்சிணாமூர்த்தி பகவான் அவனாலால் அவன்தால் வணங்கி நிச்சயம் நல்லதே என்று நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் பயணிக்கின்றோம். அந்த பயணத்தில் நீங்கள் நான் எல்லாருமே ஒன்று தான். கடவுள் உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று தனித்தனியாக பிரிச்சுக்க மாட்டார், பிரித்து பார்க்க மாட்டார். கடவுள் எல்லாருக்குமே அவங்கவுங்க மனசுக்கு தந்தாப்புல அள்ளி கொடுக்க தான் இருக்கார். நம்ம என்னதான் நினைச்சாலும் மனம் தானோ ஒரு இடத்துல ஓடிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம செயலை எப்போதும் போல் செஞ்சிட்டு இருப்போம். இந்த காணொளிக்கு இவ்வளோ நேரம் வந்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். இன்னும் இரண்டு நாட்கள் மாத கடைசி ஓடுது. ஏன்னா இந்த தீபாவளியில் அதிகமாக ஒரு பல பல இன்பமும் இருந்திருக்கும், துன்பமும் இருந்திருக்கும். துன்பங்கிற என்னன்னா எல்லா பைசாவும் காலியாக இருக்கும். இப்போ ஒரு வாரம் ஓட்டுற சிரமமாக இருக்கும். ஏன்னா இன்பம் வந்து இது இப்படி தான் இருக்கும் இந்த மா மழைக்கால மாதம். அப்புறம் எல்லாமே அவன் செயல் என்ற நம்பிக்கையோடு, இறைவனோட அனுக்கிரகம் நமக்கு எல்லாருக்கும் உண்டு என்று நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சி. நன்றி, வணக்கம்.